உதகையில் காற்றுடன் கடும் பனிமூட்டம் காணப்பட்டதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் ஐயாசாமி இணைந்திருக்கிறார். ஐயாசாமி, இன்னும் பனிமூட்டம் தொடர்கிறதா, என்ன விவரம்?
லாவண்யா, உதகை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த சில நாட்களாக உறைபனி மற்றும் வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. இந்த நிலையில் நேற்று இரவு முதல் மேகமூட்டம் காணப்பட்டது. இன்று அதிகாலையிலிருந்து உதகை மற்றும் அதை சுற்றியுள்ள தலைக்குந்தா, பிங்கர் போஸ்ட், வேல்வியூ உள்ளிட்ட பகுதிகளில் கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. இதனால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பனிமூட்டம் காரணமாக அதிகாலை நேரத்தில் தோட்டப் பணிகளுக்கு செல்லும் தொழிலாளர்கள் மற்றும் இந்த பால் விநியோகம் செய்யும் தொழிலாளர்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டது லாவண்யா. குறிப்பாக லேசான காற்றுடன் இந்த பனிமூட்டம் இன்னும் விலகாமல் உள்ளதால் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் பொதுமக்கள் இந்த முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு சாலையில் பயணித்து வருகின்றனர். குளிரும் நிலவுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்தது. குறிப்பாக இன்று பள்ளிகள் செயல்பட்டதால் அதிகாலை நேரத்தில் இந்த கடும் பனிமூட்டம் காரணமாக பள்ளி குழந்தைகளும் சிரமப்பட்டனர். லாவண்யா,
விவரங்களுக்கு நன்றி ஐயாசாமி.